அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வாழ்வியல் முறை என்ன அப்படின்னா, வாதம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது வாதம்னா காற்று அப்படின்னு அர்த்தம். இந்த காற்று உடலில் அதிகரிக்கும் பொழுது வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகும். அதாவது மொத்தம் உடலில் 4448 வகையான வியாதிகள் உருவாகிறது. இந்த 4448 வகையான வியாதிகளும் வாதம், பித்தம், கபம் அப்படிங்கக்கூடிய இந்த 3 கேட்டகரிக்குள்ளேயே அடக்கிடுறாங்க. இதில் நீங்கள் எந்த விதமான வியாதிகள் பேர் சொன்னாலும் அது இந்த 3 கேட்டகரிக்குள்ளே தான் வரும். அப்படி இப்போ வாதம் சம்பந்தமான நோய்கள் நமக்கு வரும்போது அது உருவாவதற்கு அடிப்படை காரணமாக உணவுகள் இருக்கிறது. இது எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறதுனால நமக்கு இந்த வாத பிரச்சனைகள் வருகிறது அப்படிங்கிறது என்னுடைய அவேர்னஸ் நம்ம மக்களுக்கு இல்லை. உதாரணமாக இயற்கை வாழ்வில் பின்பற்றக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி செக்கெண்ணெய் பயன்படுத்துங்க, இந்த மாதிரி உணவு முறை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விதமான விழிப்புணர்வையும் நம்ம மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை பின்பற்றி அவர்களும் தங்களை வாழ்வியலை மாற்றிக்கொள்கிறார்கள். இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நெஞ்சு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, அல்லது கழுத்து வலிக்குது, திருப்ப முடியல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்ம சொல்கிறோம். இப்படி உருவாகக்கூடிய எல்லா விதமான வலிகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் வாதம் மிக அடிப்படை முக்கிய காரணமாக இருக்கிறது. உதாரணமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் தினசரி நாம் எடுத்துக்கூடிய சாம்பார், அதாவது துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு வாதத்தை உருவாக்கக்கூடியதில் மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஆனால் இந்த துவரம்பருப்பு தான் நம்ம டெய்லி சாப்பிட்றோம். ஒரு நண்பர் ஒருத்தருக்கு உடம்புல எங்கே தொட்டாலும் ஏ அப்படிங்கிறாரு, இங்கே தொட்டால் ஏங்கிறாரு, கையை விரல இந்த இடத்துல அமுத்துனா கூட ஏப்பம் விடுறாரு, எங்கே அமுத்துனாலும் ஏப்பம் விடுறாரு. இப்போ அவர்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது தொடர்ச்சியாக இந்த மாதிரி பருப்பு ஐட்டங்க தான் தினசரி எடுக்கிறார். இப்போ இந்த பருப்பு ஆனது வாதத்தை உருவாக்கும்ங்கிறக்கூடிய விஷயம் கூட அவருக்கு தெரியலை. இதற்கு முன்னாடி பருப்பு எடுக்கலையா அப்படி சொல்லி நம்ம கேட்கலாம். இதற்கு முன்னாடியும் நமது முன்னோர்கள் தினசரி துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டு தான் வந்தாங்க. ஆனால் அந்த துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அந்த பருப்பை கொண்டு வந்து செம்மண்ணை கலந்து வீட்டில் வந்து மண்ணு கட்டி வச்சுருவாங்க. அது ஒரு 3 நாள் கழித்து அதுக்கப்புறம் அந்த மண்ணெல்லாம் எடுத்து பிரித்து மண் தனியாகவும் பருப்பு தனியாகவும் எடுத்து சமைப்போம். அந்த மண்ணு கட்டின பருப்புன்னு அதுக்கு பேர். அந்த பருப்பே ஒரு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதாவது எப்போ வந்து பருப்பினுடைய அந்த தன்மையில் இந்த மண்ணினுடைய தன்மை அதிகமாயிருச்சோ அப்போ அதுக்குள்ளே காற்றினுடைய தன்மை குறைவாகிடுச்சு. பஞ்சபூதங்களை மண்ணுடைய தன்மை அதிகமாகும் போது காற்றினுடைய தன்மை குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை பயன்படுத்தும் போது நமக்கு அந்த வாத பிரச்சனை உருவாகாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் மண்ணு கட்டின பருப்பு அதிகமாக கிடைக்கிறதில்ல. நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஒரு சில பக்கம் கிடைக்குது, கேட்டு பாருங்கள்.
மண்ணு கட்டின பருப்புன்னு இப்போ எப்படி இந்த செக்கனையெல்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க, அது மாதிரி நீங்கள் மண்ணு கட்டின பருப்பு அப்படின்னு சொல்லி கேட்க கேட்க அப்படியே அது இன்னும் பழக்கத்துக்கு அதிகமாக வந்துடும். மண்ணு கட்டின பருப்பு சமைக்கும் பொழுது மண் தன்மை அதிகமாகும் பொழுது நமக்கு வாயுத்தன்மை குறையிறதுனால இந்த வாத பிரச்சனை உருவாகாது. ஏன்னா வாரத்தில் குறிப்பாக 6 நாளும் நம்ம சாம்பார் சேர்த்திக்கிறோம், பருப்பு சேர்த்திக்கிறோம். அதன் பிறகு பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இது எல்லாமே கேஸ் தான். இந்த பச்சை பயிறு, தட்டைப்பயிறு எல்லாமே கேஸ் அதிகமாக இருக்கிறனால இதை வறுத்து பயன்படுத்துங்க. அதோடு சேர்த்தி வறுத்து பயன்படுத்திய பிறகு சாம்பார் வைக்கும் பொழுது கொஞ்சம் பெருங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு பயன்படுத்தணும். இது எல்லாம் தாண்டி சாப்பிடும் பொழுது இதனோடு சிறிது நெய் கலந்து தான் உண்ணணும். அப்படி நெய் கலந்து உண்ணும் பொழுது இது பேலன்ஸ் ஆகிறது. இது மாதிரி வாழ்வியல் முறையில் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை, உணவியல் மாற்றங்களை உருவாக்கும் பொழுது இந்த வாத பிரச்சனைகள் உருவாகாது. இந்த வாத பிரச்சனைகள் அதிகமாக சிக்கக்கூடியவங்களோட வாழ்வியல் முறையில் இந்த இட்லி தோசை மிகப்பெரிய முக்கியமாக இருக்குது. இன்னைக்கு மாவு அரைச்சா இன்றைக்கே கிரைண்டர் இருக்குது, இன்றைக்கி மாவு அரைச்சி இன்றைக்கே சாப்பிடலாம், இன்றைக்கி அதோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி எல்லாரும் வாழ்ந்துட்டு வரோம். ஆனாலும் ஆட்டும் போதே ஒரு 10 நாளைக்கு வர்ற மாதிரி ஆட்டி வச்சிட வேண்டியது, அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டியது, அது புளிச்சு போய் ஃபுல்லாக கேஸாக ஃபார்ம் ஆகி அங்கேயே ரெடியாக இருக்கும். அதை திருப்பி எடுத்து ஊற்றி நாம் சாப்பிட வேண்டியது. மறுபடியும் நைட்டெல்லாம் வந்து அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த புளிச்சு போன கெட்டுப்போன இந்த மாவை திரும்ப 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 பயன்படுத்தும் பொழுது இதனாலையும் வாதம் அதிகரிக்கிறது. இப்படி வாதத்தை அதிகரிக்கக்கூடிய இந்த உணவுகளை நம்ம தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது தான் இந்த வாதம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிறோம். ஒரு வகையாக சரியாக மலம் வெளியேறாவிட்டாலும் வாதம் அதிகரிக்கும். அப்போ இந்த வாதத்தை பிரிப்பதற்கு குறைந்தபட்சம் 2 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நாம் பேதி எடுக்கணும். பேதி எடுக்கணும்னா எப்படி? முன்னோர்களெல்லாம் வந்து விளக்கெண்ணெய் சூடு பண்ணி பேதி கொடுப்பாங்க. இன்றைக்கி பேதி எடுக்கிறதே இல்லை. இப்போ வயிற்றை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதன் வழியாகவும் வாதத்தை குறைக்கலாம். இந்த வாதத்தை குறைப்பதற்கு இந்த பேதி எடுக்கிற முறை வந்து மிக முக்கியமானது. ஒன்று, இன்புட்டில் வரக்கூடிய உணவுகள் வழியாக வாதம் அதிகரிக்காமல் பார்த்துக்கணும். இன்னொன்று, அவுட்புட் வழியாக வாதத்தை சரியாக வெளியேற்றிடும். இந்த ஒரு நாள் டு ஒரு நாள் மோஷன் போகிறது, இந்த மாதிரியான தவறுகள் செய்யும் பொழுது வாதம் அதிகரிச்சிடும். அது உடம்புக்குள்ளே தேங்கி நரம்புகளுக்குள்ளே பூந்து வாதம் சம்பந்தப்பட்ட ஸ்ட்ரோக் அடிச்சிருச்சு, கை கால் இழுத்துருச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கிறோம். உணவுகள் வழியாக உள்ளே, இன்னொன்று மலம் கழித்தல் வழியாக வெளியே. இதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணணும். இதோட சேர்த்து அப்புறம் ஜங்க் ஃபுட்டு, இந்த கிழங்கு ஐட்டங்க, வடை போண்டா பஜ்ஜி டெய்லி சாப்பிட்றது, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்னுமே வாதத்தை அதிகரிக்கிறது. இதுபோல் பருப்பு வகைகளையும் கிழங்கு வகைகளையும் இந்த புளிச்ச மாவு செஞ்ச இட்லி தோசை இந்த மாதிரியான உணவுகளை தவிர்த்து உடம்புல வாதத்தை அதிகரிக்காமல் அதனால் வரக்கூடிய நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்து இயற்கையோடு வாழ்ஞ்சு இயற்கையோடு இணைந்து உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழ வேண்டும்.